பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க. 5 ரூபா தாங்க இந்த கீ இதெல்லாம் 5 ரூபாய்.
இது பாருங்க, வெரைட்டிலாம் மாடல் நிறையா இருக்குது. அதில் யூனிகார்ன்லாம் இருக்குது,
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் 5 ரூபாய் தான். ஒரு பீஸ் வந்து 5 ரூபாய், 4 ரூபாய். இங்க பாருங்க, இங்க பாருங்க எவ்வளோ மாடல்ஸ் இருக்குது.
அதில் மாடல் இருக்குது சார்.
இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்குது பாருங்க.
இந்த பாருங்க, டோரிமான்லாம் இருக்குது.
5 ரூபாய் தான், 5 ரூபாய்.
இது பாருங்க, இந்த மாதிரி மீன் மாடல் இருக்குது சார்.
அதே மாதிரி மாடல்ஸ் இருக்குது பாருங்க. டெட்டி போட்டது இருக்குது.
மீன் இருக்குது, சின்சோன் இருக்குது, ஸ்பைடர்மேன் இருக்குது,
இங்க பாருங்க எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது பாருங்க. வெரைட்டி வெரைட்டிஸாக இருக்குது.
இந்த மாதிரி டாக்லாம் இருக்குது பாருங்க சார்.
இதெல்லாம் நீங்க வாழ்க்கையில பார்த்துருக்கவே மாட்டீங்க. இங்க பாருங்க, கோட்டு இருக்குது, ஆடு படம் போட்டது இப்படின்ட்டு எவ்வளோ இது இருக்குது.
யூனிகார்ன் சார் இது.
இங்க பாருங்க மக்களே, இந்த மாதிரி இதெல்லாம் நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. அப்படியே குதிரையில போற மாதிரி அவ்வளோ சூப்பரா இருக்குது. 4 ரூபாய் 5 ரூபாய் தான் பீஸு.
இந்த மாதிரி பாருங்க, இதில் வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
இதெல்லாம் பாருங்க, வேற வேற டிசைனு, வேற வேற மாடல்ஸ் இருக்குது.
பார்பிலாம் இருக்குது, ஹலோ கிட்டி இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த மாதிரி பாருங்க, ஃபுட்பால் மாதிரி சார், ஃபுட்பால் மாதிரி மாடல் இருக்குது சார்.
இங்க பாருங்க, ஃபுட்பால் மாதிரி இருக்குது பாருங்க, சூப்பரா இருக்குது பாருங்க.
இந்த மாதிரி பாருங்க, டோரிமான்லாம் இருக்குது சார்.
ஓ, டோரி இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது பாருங்க.
டோரிமான் சார். இந்த மாதிரி பாருங்க, கிருஷ்ணா இருக்குது, கிருஷ்ணால கூட மாடல் இருக்குது சார்.
ஓ, இங்க பாருங்க, கிருஷ்ணா இந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்க.
இந்த மாதிரி பாருங்க,
சூப்பரா இருக்குதுல்ல.
இந்த மாதிரி சிவலிங்கம்லாம் இருக்குது சார். இந்த மாதிரி பாருங்க, சிவலிங்கம் இருக்குது சார்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, சிவலிங்கம்லாம் இருக்குது. எவ்வளவு சூப்பரா இருக்குது பாருங்க. இதெல்லாம் எவ்வளவு பிரதர் இருக்கும்?
இது 6 ரூபா 5 ரூபா பீஸ் தான்.
5 ரூபா தாங்க பாருங்க. ஜஸ்ட் 5 ரூபா மட்டும்தான்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா myfashion அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் keychain ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இது நம்பர் 46 பெருமாள் முதலி ஸ்ட்ரீட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. உண்மையாகவே இது மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. ஆச்சரியமாக இருக்கும். வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம ஷாப்பு எங்கே இருக்குது sir?
Shop my fashion number 46 Perumal Mudali street, first floor.
ஓ, Okay okay.
Okay sir.
பார்த்தீங்கன்னா இது வந்து keychain இல்லை sir?
All key chain, gents item, key chain, காப்பு, chain, bracelet, rings, all item, ladies ring.
ஓ, okay okay. First நம்ம keychain பார்க்கலாம் சார்.
ஆ சார்,
keychain இது ஹோல்சேலில் மட்டும்தான் தரீங்கல்ல சார்?
ஹோல்சேல் தான் சார்.
ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து keychain தராங்க.
ஆமாம் சார்.
வாங்க நம்ம என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம் சார்.
காட்டுறேன்.
சார் இது என்ன சார்?
இந்த மாதிரி பாருங்கள், Om key chain 48 sir, 4 rupees piece வரும் சார்.
ஓம். ஆமாம் sir, Om sir. ஆ okay. ஓ, 4 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம் சார், 4 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு.
ஓகே.
4 ரூபா, 5 ரூபா, 6 ரூபா, இது மாதிரில மாடல் நிறையா இருக்குது.
ஆ ஆ. ஓ, ஆ
அது 48 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா, 6 ரூபா டசன்.
ஆ ஆ.
அதில் வேறு ஆன்டிக்கில் வேணும், ஆன்டிக்கில் இருக்குது.
ஓகே.
அதில் பிள்ளையார், முருகன் சுவாமி, பாலாஜி எல்லாம் இருக்குது.
ஒரு பீஸ் வந்து 4 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் இல்லை சார்?
ஆமாம் சார், 4 ரூபா, 5 ரூபா மாடல் நிறையா இருக்குது.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
அதில் இது 5 ரூபா சார், 6 ரூபா டசன் இந்த மாதிரி இருக்குது.
ஓ ஓ, 60 ரூபா. இதெல்லாம் டசன் 60 ரூபா.
ஆமாம் சார். ஆமாம், 5 ரூபா பீஸ் ஒரு 5 ருபீஸ். மாடல் நிறையா இருக்குது சார்.
ஓகே. ஓ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 ரூபா தான்.
ஆமாம் சார்,
பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது ஹோல்சேல் ப்ரைஸில்.
மாடல் கூட நிறையா இருக்குது சார். இது மாதிரி ரப்பரில் டாம் அண்ட் ஜெரி இருக்குது.
பாருங்கள்.
அது மாதிரிலாம் வேறு வேறு design, Hello Kitty, Barbie, Spiderman, ஆமாம், டோரிமானில் இருக்குது,
ஆ, Tom and Jerry. Ah, okay. Spiderman இது கூட இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து ரொம்ப
நாருட்டோலாம் இருக்குது, நாருட்டோ மாடல் கூட இருக்குது.
ஓகே.
Okay sir.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸுங்க.
அப்புறம்
4 ரூபாயிலேருந்து 5 ரூபாய் வரைக்கும் இருக்குது.
இந்த அது keychain ஐட்டம் தான்.
இது என்ன சார்?
ஹார்ட் போட்டு, ஹார்ட்டு கீழே சங்க் இருக்குது, கீழே பிள்ளையார் இருக்குது, கீழே ஹார்ட் இருக்குது, வேறு வேறு மாடல் இருக்குது, மீன் இருக்குது, இந்த மாதிரி பிள்ளையார் இருக்குது.
ஹார்ட்டு போட்டு. ஓகே ஓகே ஓகே. ஆ, சரிங்க சார்.
அது 84 ரூபா, 7 ரூபா, 7 ரூபா பீஸ் வரும் சார்.
ஓ, 7 ரூபா. ஓகே ஓகே சார்.
ஆமாம், பிள்ளையார்லாம் இருக்குது, இன்சியல் இருக்குது, 84 ரூபா டசன் சார்.
டசன் வந்து 84 ரூபா இல்லை சார்? Okay okay.
இந்த மாதிரி சங்க் ஐட்டமில் வேணும், சங்க் ஐட்டமில் இருக்குது, சங்க் இருக்குது, பிள்ளையார் இருக்குது.
பாருங்கள், சங்கு ஐட்டத்தில் கூட இருக்குது சார். அது ஒன்று எடுத்து காட்டுங்க சார்.
இந்த மாதிரில இது பாருங்கள், சங்க் மாடல் கூட இருக்குது சார்.
ஓகே, பாருங்கள், சங்கு ஐட்டம்.
சங்கில் மாடல் நிறைய நிறைய இருக்குது சார்.
இதுவும் 7 ரூபா தான் இல்லை சார் பீஸு?
ஆமாம் சார். ஓம் வேணும், ஓம் இருக்குது சார்.
பாருங்கள், ஓமு எல்லாமே இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி இன்செல்லாம் வேணும், 48 ரூபா, 4 ரூபா, வெறும் 4 ரூபா.
ஓ, வெறும் 4 ரூபா தான் பாருங்கள்.
ஆமாம், இது பாருங்கள்,
நம்ம இன்சியலில் இப்போ நீங்கள் வந்து உங்கள் பேர் வந்து ராஜ்குமார், ராஜ் அப்படின்னு
என்ன பேர் வேணும்னா எல்லாம் இன்சல் வரும் சார்.
எல்லா இன்சியலும் பாருங்கள். 4 ரூபா தான் இந்த கீ.
ஆமாம் சார்.
இன்சியலோடு இருக்கிறது 4 ரூபா தான் இருக்குது பாருங்கள்.
மாடல் கூட நிறையா இருக்குது சார் அதில்.
மாடல் வந்து வெரைட்டிஸு டிசைன்லாம் நிறையா இருக்குது. ஆ சார்.
சார் இது டபுள் keychain இருக்குது, மேலே இருக்க பொம்மை, கீழே இருக்கும், டபுள் டபுள் பொம்மை வரும்.
ஓ, டபுள் டபுள் பொம்மை. ஓகே okay.
ஆமாம், 12 ரூபா, 12 rupees.
12 rupees piece.
ஆமாம், 144 dozen. Model நிறைய இருக்குது.
Okay, 144 ரூபா வந்து டசனு.
ஆமாம், யூனிகார்ன்லாம் இருக்குது, டாம் அண்ட் ஜெரி இருக்குது, சிவன் இருக்குது, சிவலிங்கம் இருக்குது, இந்த மாதிரி
Tom and Jerry. ஓகே. லிங்கத்தில் கூட இருக்குது பாருங்கள் keychain.
சிவலிங்கம் இருக்குது. இது ஹலோ கிட்டி இருக்குது, யூனிகார்ன், இது சின்சான் இருக்குது.
ஆ ஓகே ஓகே. சின்சோன் இருக்குது.
ஆமாம், இது ஹலோ கிட்டி
நீங்கள் கார்ட்டூனில் என்னென்ன பார்க்குறீங்களோ அத்தனை வகையான கிறிஸ்மஸ் தாத்தா எல்லாமே இருக்குது இல்லை சார்?
கார்ட்டூனில் மாடல் நிறையா இருக்குது சார். ஆமாம் சார், ஆல் மாடல் இருக்குது சார்.
ஓகே ஓகே. இங்கே பாருங்கள், லவ் போட்டு ஹார்ட்டு
ஹலோ கிட்டி ஷூஸ் இருக்குது, ஜோர்டன் டபுள் ஹார்ட் வரும் சார், மேலே கீழே டபுள் ஹார்ட் சார்.
ஓகே ஓகே. ஓ அப்படியா?
ஆமாம் சார், 12 rupees sir.
12 ருபீஸ் இல்லை sir Piece?
இதுக்கு பேக் சைடு கூட மாடல் இருக்குது சார்.
Okay okay.
இதை பாருங்கள், பேக் சைடில் கூட இந்த மாதிரி கிறிஸ்டல் மாதிரி பால் மாதிரி இருக்குது.
ஓ, கிறிஸ்டவல் பாலில் இருக்குது.
ஆமாம் சார். இது மாதிரில பாருங்கள், இது குரான் வரும் அது.
ஓ, குரானில் கூட இருக்குது பாருங்கள்.
ஆமாம் சார், குரான் இருக்குது. இந்த மாதிரி டேடி கூட இருக்குது சார்.
ஓ, டிடி அது இங்கே பாருங்கள், டெட்டி.
கிறிஸ்டல் டேடி, இது மாதிரி பாட்டில் இருக்குது.
அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பாட்டிலு, ஜூஸ் பாட்டிலு.
இதை பாருங்கள், ஜூஸ் பாட்டில் மாதிரி இது மாதிரி இருக்குது பாருங்கள் சார்.
ஓ, சூப்பராக இருக்குது சார் எல்லா கலெக்ஷனும்.
வேறு வேறு டீல். இதை பாருங்கள், கிரிக்கெட் இது மாதிரி இருக்குது சார்.
ஆமாம் சார். இதுக்கு இது பேஸ்கெட் பாலு.
பாஸ்கெட் பால் இந்த மாதிரி இருக்குது சார். யூனிகார்ன் மாதிரி, சாரி, அது பாக்கெட் keychain சார்.
ஓயோ, ஆமாம் சார், ஆமாம் சார்.
இந்த மாதிரி டிசைனில் கூட வேறு வேறு டிசைன் இருக்குது.
ஓ, கை செயின் மாதிரி. ஓகே, கை பெல்ட்டு மாதிரி கிறிஸ்டல் பாலில் இருக்குது.
ஆமாம் சார். கிறிஸ்டலில் கூட மாடல் இருக்குது வேறு வேறு சார்.
ஓகே, டைமண்டில் கூட இருக்குது.
டைமண்ட் மாடலில் விநாயகர் இருக்குது.
இங்கே பாருங்கள், விநாயகர் இது போட்டு கூட இருக்குது.
இது டேடி வித் ஹார்ட் இருக்குது, டபுள் ஹார்ட் வரும், ஒரு டேடி வரும் அந்த மாதிரி.
ஓ, டிடி வித் ஹார்ட்டோடு இருக்குது பாருங்கள்.
ஆமாம் சார்.
எல்லாமே பீஸ் எவ்வளோ சார்?
அது இது சார், இது 18 ரூபா சார், 216 சார்.
18 ரூபாய், 216 ரூபா.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஓகே ஓகே. இது எது சார்?
சார் இது மேலேருந்து பாருங்கள் சார், ஹார்ட் இருக்குது சார்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
12 ரூபா, 144 இந்த சார்.
ஓ, 12 ரூபா தானா சார்?
ஆமாம் சார்.
அது ஒன்று எடுங்க சார், பார்க்கலாம்.
ஹலோ சார், இதை பாருங்கள் சார், 12 ரூபா.
ஓ, பாருங்கள், 12 ரூபா தான் ஒரு பீஸு.
வேறு வேறு இதை பாருங்கள், ஹார்ட், ரெட் ஹார்ட் இருக்குது.
ஓ ஓ, சூப்பராக இருக்குது.
I love யூன்னு பேர் எழுதிருக்கு சார்.
ஒய் I love யூன்ட்டு எழுதிருக்குது பாருங்கள்.
ஆமாம் சார்.
அதேமாரி இது.
சார் இந்த மாதிரி இருக்கே பாருங்கள், மிக்கிலாம் இருக்குது சார்.
ஓ, Okay okay.
இந்த மாதிரி ஜல்பரி இருக்குது சார்.
ஆ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இந்த சார் 18 ரூபா சார், 216.
18 ரூபா.
இதில் ப்ளீனாக வரும், அது 15 ரூபா அந்த மாதிரி தனியாக தனியாக ரேட்டில் இருக்குது.
ஆ ஆ, இந்த மாதிரி சார் முயல் மாதிரி இருக்கிறதெல்லாம்?
இதை மாதிரி பாருங்கள் சார். இது 360 ரூபா, 30 ரூபா பீஸ் வரும்.
ஆ, 30 ரூபா பீஸு.
ஆமாம், இது 24 ரூபா, 288 சார்.
ஆ, 24 ரூபா.
ஆமாம் சார். இந்த மாதிரி 30 ரூபா, 360 ரூபா.
30 ரூபா. ஓகே ஓகே.
இது மாதிரி 18 ரூபா. இந்த ஸ்மைலி, இது காரில் வண்டியில் தொங்குற மாதிரி அது.
18 ரூபா. ஓகே. ஆமாம் ஆமாம். ஆ, ஓகே ஓகே.
இது மாதிரி பாருங்கள்.
பாருங்கள், இதெல்லாம் வண்டியில் நம்ம தொங்க விட்டுக்கலாம், காரில்.
இது கிறிஸ்டல் டேடிலாம் இருக்குது.
Okay okay.
எல்லாம் பாருங்கள், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க.
மாடல் கூட வெரைட்டி நிறையா இருக்குது. அது கூட நான் டிசைன் அந்த சைடில் கூட இருக்குது சார்.
ஓ, இது என்ன சார்?
இது பாட்டில் இருக்குது, பாட்டில் உள்ள பொம்மை இருக்குது சார்.
ஓ, பாட்டிலில் பொம்மை இருக்கிற மாதிரியே இருக்குது.
ஆமாம் சார். 84 ரூபா டசன், 7 ரூபா பீஸ் வரும்.
7 ரூபா பீஸுங்களா சார்?
ஆமாம் சார். இந்த மாதிரிலாம் பாருங்கள் சார்.
ஓகே.
60 ரூபா டசன், 5 ரூபா பீஸ் அந்த மாதிரி சார்.
ஓ, இது பாருங்கள், டசன் வந்து 60 ரூபா, 5 ரூபா பீஸு.
5 ரூபா பீஸ்.
இந்த கண்ணாடி பாட்டில் மாதிரி இருக்குது பாருங்கள்.
உள்ள பூ வச்சது எல்லாம் மாடல் இருக்குது.
ஓ, ஓகே ஓகே Okay okay.
டபுள் பொம்மை, டபுள் பாட்டிலெல்லாம் டிசைன் இருக்குது. இது பாருங்கள், ரெண்டு ரெண்டு பாட்டில், மூணு மூணு பாட்டில்.
இந்த இதெல்லாம் சார்? இது ஓமம் வச்சது.
ஆமாம் சார். இது 240 ரூபா, 20 ரூபா பீஸ் வரும் சார்.
ஓ, ஒரு பீஸ் வந்து 20 ரூபா.
ஆமாம் சார். ஒரு சைடு பிள்ளையார் வரும், ஒரு சைடு தமிழ் ஓமு முருகன் வேல் இருக்குது சார்.
ஓ, ஓகே ஓகே. வேலோட பார்த்தீங்கன்னா 20 ரூபா பீஸு.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
Okay okay.
இந்த மாதிரி பாருங்கள், இது மாதிரி கூட மாடல் இருக்குது. வேறு வேறு டிசைன் சார்.
ஓ, பாட்டிலில் வந்து சின்ன சின்ன மிட்டாய் இருக்கிற மாதிரியே பாருங்கள்.
பாட்டிலில் வேறு வேறு டிசைன் நிறையா இருக்குது சார். இந்த மாதிரி சிவலிங்கம் இருக்குது.
ஓ, சிவலிங்கம் வச்சுருக்கிற மாதிரி.
அப்புறம் பாட்டில் இருக்குது, முருகன் சுவாமி இருக்குது, ஜரி போட்டது நல்லா இருக்குது.
ஓ, முருகன் சிலை வச்சது கூட இருக்குது பாருங்கள்.
ஆமாம் சார்.
இதெல்லாம் பீஸ் எவ்வளோ சார்?
இது சார், இது சார் தனியாக தனியாக ரேட்டில் இருக்குது சார்.
இது முருகன் சிலை வச்சதெல்லாம்? ஓகே.
இது 144, 12 ரூபா, 12 ருபீஸ்.
12 ரூபா, 12 ரூபா பீஸு.
ஆமாம் சார்.
Okay okay. பாருங்கள் மக்களே, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் இருக்குது.
சார் அதுக்கு பேக் சைடு கூட மாடல் இருக்குது சார்.
ஓகே.
பேக் சைடில் பாருங்கள், பிள்ளையார் இருக்குது, அது இருக்குது, கிருஷ்ணா இருக்குது, அது தமிழ் ஓம் இருக்குது, முருகன் சுவாமி வேல் இருக்குது சார்.
ஆ, ஆமாம் சார், பிள்ளையார் இருக்குது. இந்த கதம், கிருஷ்ணா, ஓம் இருக்குது. ஓகே ஓகே. எல்லா ஐட்டமும் இருக்குது சார். ஷூ போட்டு ஹார்ட்டு எல்லாமே இருக்குது.
டிசைன் நிறையா இருக்குது சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் பீஸு?
சார் 120 ரூபா, 10 ரூபா பீஸ் வரும்.
10 ரூபா பீஸு.
ஆமாம் சார்.
ஓகே ஓகே. இதெல்லாமே 10 ரூபா தான் மக்களே.
மாடல் நிறைய இது சார் பாருங்கள், இந்த பாஸ்கெட் இருக்குது சார்.
சார். ஓ, பாஸ்கெட்டில் கீ செயின்.
ஆமாம், பாஸ்கெட்டில் keychain, அதில் கலர் இருக்குது, 3-4 கலர் இருக்குது சார்.
ஓகே. இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது சார் 288, 24 ரூபா பீஸ் வரும் சார்.
ஓ, 24 ரூபா. இங்கே பாருங்கள், நிறைய கலர்ஸு, நிறைய டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள்.
ஆமாம் சார். டிசைன் இருக்குது சார். இது
பாஸ்கெட்டில் இந்த பூனை படம் போட்டு, முயல் படம் போட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
இந்த மாதிரி ஐட்டம் சார்.
இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் பாருங்கள், வேறு வேறு கலர் இருக்குது.
ஓகே.
அப்புறம் இந்த மாதிரி இருக்குது, சவுண்ட் வச்சது.
ஓ, சவுண்டு வச்சது கூட இருக்குது இல்லை சார்?
ஆமாம், சவுண்டில் கூட மாடல் இருக்குது sir.
Okay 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 sir.
வேறு வேறு இது சார் 288, 24 ரூபா சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார்? 24 ரூபா, 24 ரூபா.
ஆமாம் சார். இந்த மாதிரிலாம் வேணுமா சார்?
ஓ, பர்ஸ் மாதிரி. ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் சார்.
இதெல்லாம் சார்?
சார் 42 ரூபா பீஸ் வரும் சார்.
42 ரூபா. okay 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 okay.
Purse with pocket இருக்குது sir. அது ஹூக்கெல்லாம் இருக்குது சார்.
பாருங்கள், பர்ஸு நம்ம போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஐட்டம் கூட இருக்குது பாருங்கள் சார்.
ஓ, இந்த சவுண்ட் எஃபெக்டோடு இருக்குது பாருங்கள்.
சவுண்டில் கூட மாடல் இருக்குது சார், வேறு வேறு.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது சார், இது 28 ரூபா பீஸ் வரும் சார், 28 சார்.
28. Okay okay.
ஆமாம் சார்.
இந்த கலெக்ஷன் சார்?
இதில் வேறு வேறு பட்டையில் மாடல் இருக்குது.
ஓ ஓ, இந்த பேர் விஜய், அஜித்து.
அஜித் விஜய் போட்டது சார். தலை தளபதி அந்த மாதிரி சார்.
ஓகே, தளபதி போட்டு இருக்குது பாருங்கள் கீ செயின்.
ஆமாம் சார். அப்புறம் இந்த மாதிரில டிசைன் கூட இருக்குது சார்.
ஓ ஓகே ஓகே.
இதை மாதிரி வேறு வேறு டிசைன் இருக்குது.
கேர்ள்ஸு, பாய்ஸு அந்த டிசைன் போட்டு இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி ஐட்டம் இருக்குது சார்.
எல்லாமே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
இதை பாருங்கள் சார். அது தனியாக தனியாக ரேட் சார்.
ஆ, ஓ, குவாலிட்டியும் நல்லாயிருக்கும்.
24 ரூபாலேருந்து ஸ்டார்டிங். இது குவாலிட்டி நல்லா இருக்குது. ஆமாம், 45 ரூபா வரைக்கும் இருக்குது சார்.
24 ரூபாயிலேருந்து 24 ரூபாயிலேருந்து 45 ரூபாய் வரைக்கும் இருக்குது.
ஆமாம், மாடல் நிறையா இருக்குது அதில்.
அங்கே பாருங்கள், அஜித்து அஜித்து.
அது அஜித் விஜய்லாம் கம்மி தான், 10 ரூபா அது சார்.
10 ரூபா தானா sir?
120 ரூபா ஐட்டம். ஆமாம் sir.
Okay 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 sir.
Sir தனியாக தனியாக ரேட் 84 ரூபா, 72 ரூபா.
84 ரூபாவா சார்? இந்த பாட்டிலில் வந்து கீ செயின் சார்?
ஆமாம் சார். பாட்டில் உள்ள வேறு வேறு டிசைன் இருக்குது பாருங்கள்.
ஓகே. ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதை பேர் எழுதுகிற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஓகே
இந்த மாதிரி டிசைன் இருக்குது சார்.
okay okay sir.
அப்புறம் கீழே கூட மாடல் இருக்குது பாருங்கள்.
ஓ, சூப்பராக இருக்குது சார். இது எல்லாமே கேர்ள்ஸு, பாய்ஸு இதெல்லாம் போட்டு டிசைன் டிசைனாக
இந்த மாதிரிலாம் இருக்கும்.
வேறு வேறு டிசைன் இருக்குது.
ஓ, இது கப்புள்ஸோடு இருக்குது இல்லை சார்?
ஆமாம் சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
சார் எல்லாம் தனியாக தனியாக ரேட் சார். 33 ரூபா பீஸு, 30.
33 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம் சார்.
Okay okay
33 ரூபா, 24 ரூபா, 30 ரூபா, 35 ரூபா, தனியாக தனியாக ரேட் இருக்குது.
okay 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 okay.
design quality மேலே rate sir. Sir இது பாருங்கள், இந்த மாதிரி பொம்மைலாம் இருக்குது சார். இந்த மாதிரி பெரிய பெரிய டேடிலாம் இருக்குது.
ஆ okay okay.
இந்த மாதிரி பொம்மை இருக்குது. அதில் இதை பாருங்கள், இது 18 ரூபா சார். 216 ரூபா டசன் சார்.
ஓ, ஒரு பீஸ் 18 ரூபா.
இந்த மாதிரி பாருங்கள். ஆமாம் சார். இது கூட 18 ரூபா சார்.
Okay okay.
216 ரூபா. இதில் பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் இருக்குது சார்.
பாருங்கள், இந்த பொம்மை படம் போட்டு இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. 18 ரூபா தான்.
மிக்கிலாம் இருக்குது சார்.
சூப்பராக இருக்குது.
மாடல் கலர் கலர் கூட மிக்ஸ் வருது சார்.
அதே மாதிரி அணில் படம் போட்டுலாம் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள்.
மாடல்லாம் மிக்ஸ் இருக்குது sir. colour மாடல்லாம் மிக்ஸ்
Okay okay okay. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே மீன் இது கூட இருக்குது இல்லை சார்?
சார். மீன் இருக்குது சார்.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், ஃபிஷ் ஐட்டம் செம்ம சூப்பராக இருக்குது.
ஆமாம் சார். ஃபிஷ் ஐட்டம் சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது சார் 288, 24 ரூபா பீஸ் வரும் சார்.
ஓ, ஒரு பீஸ் 24 ரூபா.
ஆமாம் சார். இதே ஒரு இருக்க பாருங்கள், 18 ரூபா சார்.
ஓகே ஓகே. ஓ, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள்.
ம், வேறு 18 ரூபா.
18 ரூபா. ஓ,
மாடல் நிறையா இருக்குது அதில். இந்த மாதிரி டேடி இதை பாருங்கள், இது 20 ரூபா சார்.
ஓகே ஓகே. இதெல்லாம் டெட்டி இது சார். ஆ, 20 ரூபா தானா சார்?
240.
Okay okay okay.
ஆமாம் சார். இதை பாருங்கள், 360 ரூபா, சாரி 300 ரூபா டசன், 25 ரூபா பீஸ் வரும் சார்.
பாருங்கள், குழந்த சைல்டு தூங்குற மாதிரி.
அதில் கலர் கூட இருக்குது சார்.
ஓகே. இது எவ்வளோ சார் பீஸு?
இது சார், இது 25 ரூபா, 25.
25 ரூபா.
ஆமாம் சார்.
25 ரூபா. ஓகே ஓகே ஓகே.
இதில் இது ஒரு ஐட்டம் இருக்குது சார். இதை பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் இருக்குது.
ஆ, இது அதெல்லாம் எவ்வளோ சார்?
இது 25 சார், 25 ரூபா.
25.
ஆமாம் sir.
Okay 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 sir.
Model நிறையா இருக்குது. இந்த மாதிரி லைட் ஐட்டமில் வேணும், லைட் ஐட்டமில் சார் இருக்குது சார்.
ஓ, லைட் எரியுது இல்லை சார்?
ஆமாம் சார். அதில் வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
செம்மையாக இருக்குது பாருங்கள், லைட் எரியுது.
வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது சார் 40 ரூபா பீஸ் வரும் சார்.
ஒரு பீஸ் 40 ரூபா. இங்கே பாருங்கள், லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள்.
ஆமாம் சார். பாருங்கள், வேறு வேறு டிசைன் இருக்குது.
ஒரு பீஸ் வந்து ஓகே ஓகே.
நருட்டோ, டாம் அண்ட் ஜெரிலாம் மாடல் இருக்குது வேறு வேறு சார்.
வேறு வேறு டிசைன்ஸ் இருக்குது, மாடல்ஸ் இருக்குது.
ஆமாம் சார்.
ஒன்லி ஃபார் 40 ரூபா மட்டும்தாங்க. செம்ம சூப்பராக இருக்குது.
அதில் டிசைன் நிறைய இருக்குது சார்.
இங்கே பாருங்கள், இதுவும் லைட் எரியுது பாருங்கள்.
எல்லாத்துல மாடல் வரும். டாம் அண்ட் ஜெரிலாம் இருக்குது, ஹலோ கிட்டிலாம் இருக்குது சார்.
ஓ, மாடலும் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுவும் எவ்வளோ சார்?
அது 33 ரூபா பீஸ் வரும் சார்.
ஓ, பாருங்கள், இதெல்லாம் 33 ரூபா.
ஆமாம் சார்.
கம்மி ரேட்லேயே இருக்குது.
அது எப்படி பாருங்கள், கலர் இருக்குது சார்.
தட்டினா அப்படியே சூப்பராக லைட் எரியுது பாருங்கள்.
அதில் கலர் கலர் இருக்குது, டிசைன் நிறைய இருக்குது.
ஓ, வெவ்வேறு கலரில் டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள்.
ஆமாம் சார். ம்.
நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ keychain வேணுமோ அவ்வளவும் வந்து
கீ செயினில் டாலு, டேடி மாடல் நிறைய இருக்குது.
அவ்வளோ மாடல்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த கடையிலுமே இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க.
இந்த மாதிரி பாருங்கள், இது மாதிரி வண்டி பேர்லாம் இருக்குது.
இங்கே பாருங்கள், வண்டி பேரில் இருக்குது பாருங்கள். ஹீரோ, ஆக்டிவா, டிவிஎஸ்ஸு, யமகா அப்படின்ட்டு போட்டிருக்குது.
இந்த மாதிரி வேறு வேறு டிசைன் கலரில் வேணும், கலரில் கூட இருக்குது சார். அதில்
ஓ, வேறு வேறு கலர்ஸில் கூட இருக்குதுங்க பாருங்கள்.
கலரில் வேணும், கலரில் இருக்குது சார்.
ப்ளூ கலரில் கூட இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி mixing colour, Royal Enfield, Suzuki.
பஜாஜ், hero. ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் ப்ரைஸு?
இது 145, 12 ரூபா, 10 ரூபா, 3 நாள் ஐட்டம் இருக்குது.
12 ரூபா ஒரு பீஸு. 10 10 ரூபா.
10 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு.
ஓகே ஓகே. 10 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டு.
இது ஒரு ஐட்டம் இருக்குது சார், 10 ரூபா சார். 120 ரூபா டசன் சார்.
ஓ, 120 ரூபா டசனு. இங்கே பாருங்கள், 10 ரூபா.
ஆமாம் சார். ரெண்டு மாடல் இருக்குது அதில் sir.
Okay okay, super super. 10 ரூபா தான் பாருங்கள்.
இது பாருங்கள், டியோ, கேடிஎம், பல்சர், ராயல் என்ஃபீல்டு.
ஒரு பீஸ் வந்து ஒரு பீஸ் 10 ரூபா இல்லை சார்?
ஆமாம் சார்.
ஓ ஓ, 120 ரூபா கலெக்ஷன் சார்.
120 ரூபா டசன் சார். சார் இந்த மாதிரி கம்மி ரேட்டில் இருக்குது சார். 4 ரூபா, 48 ரூபா டசன்.
ஓ, 4 ரூபா தான் பீஸு.
ஆமாம் சார். இது 96 ரூபா, 8 ரூபா பீஸு.
ஓ, 8 ரூபா.
இது மாதிரி 7 ரூபா, 84 ரூபா.
7 ரூபா பீஸு.
அது 60 ரூபா டசன், 5 ரூபா பீஸு.
5 ரூபா பீஸு.
அதெல்லாம் 5 ரூபா பீஸு. இது கூட 5 ரூபா பீஸு.
5 ரூபா. 5 ரூபா தான்.
5 ரூபா, 60 ரூபா டசன்.
ஆ.
மாடல் நிறைய இருக்குது கலர்லாம் சார்.
ஓ,
இந்த மாதிரி கிராப்ஸ் போட்டது கிராப்ஸ் இருக்குது.
இதெல்லாம் சார், இதெல்லாம் ஃபோட்டோ போட்டது.
இதை பாருங்கள், 13 ரூபா, 156.
ஓ, சிலுவை போட்டது.
ஃபோட்டோ போட்டது அது கம்மி தான். அது 4 ரூபா, 48 ரூபா.
ஓ 4 ரூபா வரும்.
அது இது ஃபோட்டோ வரும்.
இதெல்லாம் சார்?
அது 13 ரூபா, 156 ரூபா.
13 ரூபா, 13 ரூபா.
இதில் வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
ஓ, சிலுவை போட்டது பாருங்கள். இது எவ்வளோ சார்?
ஆமாம் சார், 13 ரூபா, 156 ரூபா சார்.
156 ரூபா, 13 ரூபா.
ஆமாம், சிலுவை போட்டது, உடனில் பேர் இருக்கும்.
ஓகே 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 ஓகே, இருங்க சார், இருங்க சார், ஒரு நிமிஷம்.
அதில் வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
பாருங்கள் மக்களே, எவ்வளோ டிசைன்ஸு, எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. கீ செயினில் இப்படிலாம் இருக்குதா அப்படின்ட்டு நீங்கள் பார்ப்பீங்க. அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. இந்த கடை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கடை. வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு பார்க்கலாம். இது சார்?
சார் இது தனியாக தனியாக ரேட் 30 ரூபா, 35 ரூபா, 40 ரூபா, 45 ரூபா.
ஓ, ஒரு பீஸ் ஒன்று 30 ரூபா, 35 ரூபா.
ஆமாம், தனியாக தனியாக ரேட்டு. டபுள் இருக்குது, கப்பல் மாதிரி இருக்குது, வேறு வேறு டிசைன் இருக்குது பாருங்கள்.
ஓகே, பாருங்கள், ஹார்ட்டு போட்டது, கப்புள்ஸ் இருக்குது.
மாடல் நிறையா இருக்குது, வெரைட்டி இருக்குது.
செம்ம சூப்பராக இருக்குது.
அதில் டிசைன் பாருங்கள் சார். இல்லை கப்பல் மாதிரி டபுள் இருக்குது, சிங்கிள் இருக்குமா.
ஓ, கப்புள்ஸு இதுதான் இருக்குது.
ஆமாம் சார், இருக்குது.
ஹார்ட்டு போட்டது இருக்குது.
இது மாதிரி அது தனியாக தனியாக ரேட் சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார் பீஸு?
30 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் 30 ரூபா, 35 ரூபா, 40 ரூபா, 45 ரூபா சார்.
30 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள், சூப்பராக இருக்குதுல்ல. இதெல்லாம் செம்ம சூப்பராக இருக்குது சார்.
இல்லை ஹார்ட்லாம் மாடல் இருக்குது.
ஓ ஓ, ஓகே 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 சார்.
இந்த மாதிரிலாம் கூட டிசைன் இருக்குது. இது பாருங்கள், பேர் எழுதிருக்க மாதிரிலாம் இருக்குது, டபுள் சிங்கிள்லாம்.
ஓகே, சரிங்க சார், சரிங்க sir.
இது மாதிரி பாருங்கள், லவ் பேர்ட்லாம் இருக்குது sir.
Okay okay sir, okay sir.
இது பாருங்கள், இந்த மாதிரி வேறு வேறு டிசைன்
எல்லாம் டிசைன் வெவ்வேறு டிசைன்ஸில் இருக்குது. சூப்பராகவும் இருக்குது கலெக்ஷனு.
சார். இந்த மாதிரிலாம் போடுவா சார். இது மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி கூட மாடல் இருக்குது.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்குதுல்ல சார். ஓ பாருங்கள்.
பாட்டில் இருக்குது, ஹார்ட் இருக்குது சார்.
ஓ, கண்ணாடி கிளாஸில். ஆமாம் ஆமாம்.
ஆமாம் சார்.
ஓகே ஓகே, சூப்பராக கலெக்ஷன் சார்.
சார் இதே மாதிரி பாருங்கள், 84 ரூபா இன்சல் வருமா.
ஓ, உட்டனில். ஓ ஓ, இன்சில் பார்த்தீங்கன்னா உட்டு
ஆமாம் சார். டேடி இருக்குது சார், வூடனில் இன்சல் டேடி
டெட்டி. எங்கே பாருங்கள், இன்சில் எல்லு எக்கே அப்படின்னு எல்லா இன்சிலும் இருக்குது பாருங்கள்.
எல்லாம்.
உட்டில் செஞ்சுருக்குறாங்க மரத்தால். எவ்வளோ சார் பீஸு?
அது 84 ரூபா, 7 ரூபா பீஸ் வரும் சார்.
7 ரூபாய் பீஸு தான்.
ஆமாம் சார்.
ஓ, மாடல் டிஃப்ரெண்ட் வித்தியாசமாக இருக்குது.
பட் அதில் மாடல் நிறையா இருக்குது சார். இதை பாருங்கள், பீகாக்லாம் இருக்குது, சங்க் இருக்குது, ஹார்ட் இருக்குது, லவ் போட்டது சார்.
அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வரும். ஓ, பீகாக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஹார்ட்லேயும் சார். இதெல்லாம் எவ்வளோ சார்? எடுத்து போய் காட்டுங்க சார். சூப்பராக.
84 ரூபா சார், 7 ரூபா பீஸ் வரும் சார்.
7 ரூபா தான் பீஸு.
ஆமாம் சார்.
பாருங்கள், உட்டில் செஞ்சுருக்குது.
டிசைன் நிறைய இருக்குது சார்.
செம்மையாக இருக்குது பாருங்கள். 7 ரூபா தான் பீஸு. அவ்வளோ குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது.
சார் இதில் டிசைன் இருக்குது. கிட்டார்லாம் வேணும், கிட்டார்லாம் இருக்குது சார்.
ஓ, கிட்டாரும் இருக்குது இல்லை சார்?
கிட்டாரில் கூட இன்சல் இருக்குது சார்.
ஓ சூப்பர் சூப்பர் சார்.
கிட்டாரில் கலர் இருக்குது, இன்சல் இருக்குது சார். வேறு வேறு சார்.
ஓ, செம்ம செம்ம செம்ம.
ஆமாம் சார்.
அப்படியே இருங்க சார். அப்படியே ஒரு செம்மையாக இருக்குது சார் கிட்டாரில்.
இதை பாருங்கள் சார்.
பாருங்கள் மக்களே, ரொம்ப கம்மி ப்ரைஸில் கீ செயின்.
சார் அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் க்ராஸ் போட்டது இருக்குது.
இது சிலுவை போட்டது.
இந்த மாதிரி
ஆமாம் ஆமாம்.
க்ராஸ் போட்டது, சில்வர் போட்டது, வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
84 ரூபா, 7 ரூபா சார்.
84 ரூபா.
ஆமாம் சார்.
ஓகே, 7 ரூபா.
இந்த மாதிரி இன்சல்ல இருக்குது பாருங்கள். வேறு தனியாக தனியாக இன்சல் கலர் இருக்குது சார்.
எவ்வளோ சார் இருக்குது?
84 ரூபா, 7 ரூபா வேறு சார்.
87 ரூபா தான் பீஸு.
இந்த மாதிரிலாம் பாருங்கள்.
ஓகே, பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாமே இன்சில் போட்டது 7 ரூபா தான் பீஸு.
இந்த மாதிரி உடனில் இருக்குது.
டஜன் 84 ரூபா.
இந்த மாதிரி ஐட்டம் இருக்குது சார். இதை பாருங்கள், கிட்டாரில் இன்சல் இருக்குது.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்குதுல்ல சார்.
ஓகே சார். இது மாதிரிலாம் காட்டுறேன் சார்.
அது அதான் சார். இது சார் இந்த ஃபோட்டோ, சிவன்ஸ் ஃபோட்டோ இதெல்லாம்.
இது 120 ரூபா, 10 ரூபா பீஸ் வரும்.
ஓ, ஒரு பீஸ் 10 ரூபா.
சிவன், ஆமாம், சிவன் இருக்குது.
ஓகே ஓகே.
அப்புறம் பிள்ளையார் இருக்குது.
அடுத்தது விநாயகர் இருக்குது. ஆ,
அது முருகன் சுவாமி இருக்குது சார்.
முருகன். ஓகே, தமிழ் கடவுள் முருகன் இருக்குது.
இந்த மாதிரி முருகன் சுவாமி சார்.
இங்கே பாருங்கள், எல்லாம் பீஸ் 10 ரூபா தான்.
அதில் நல்லா ஐட்டம், 3 ஐட்டம் இருக்குது, 3 நல்லா இருக்குது சார்.
ஆ, ஓ ஓகே ஓகே, உட்டில் செஞ்சுருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆமாம் சார்.
அதில் கிராஸ் போட்டது வேணும், கிராஸ் போட்டது இருக்குது சார்.
ஓ, இங்கே பாருங்கள், அதேமாதிரி சிலுவையும் இருக்குது பாருங்கள்.
வுடனில் கிராஸ் சார்.
வுட்டு மரத்தால் செஞ்சது. இதுவுமே பீஸ் எவ்வளோ சார்?
வுடனில் 84 ரூபா டசன், 7 ரூபா பீஸ் சார்.
7 ரூபா தானா சார்? ஓ Okay okay.
இந்த மாதிரி ஐட்டம் பாருங்கள், தமிழ் ஓம்லாம் இருக்குது சார்.
ஓ, இதெல்லாம் வந்து இதில் இருக்குதுல்ல சார்?
தமிழ் ஓம் இருக்குது, மேட்டரில் இருக்குது சார்.
மெட்டலில். Okay okay ஓகே.
ஆமாம் சார், பாருங்கள், டபுள் டபுள் தமிழ் ஓம் இருக்குது சார். மேலே வேறு டிசைன், கீழே வேறு டிசைன்.
இதெல்லாம் எவ்வளோ சார்? இதெல்லாம் ப்ரைஸ் இருக்கும்?
அது தனியாக தனியாக ரேட் 28 ரூபாலேருந்து 45 ரூபா வரைக்கும்.
ஓ, 28 ரூபாயிலேருந்து 45 ரூபா வரைக்கும்.
20 ரூபா ஐட்டம் கூட இருக்கா. 21 ரூபா, 20 ரூபா, 24 ரூபா, 30 ரூபா, 35 ரூபா.
ஓகே. இங்கே பாருங்கள் மக்களே, முருகன் இப்போ ஃபோட்டோ, அதுக்கப்புறம் ஓம் போட்டது, அதுக்கப்புறம் சிவலிங்கம் இருக்குது, அதுக்கப்புறம் வேல் இருக்குது, ஓம் இருக்குது.
இது மாதிரி கப்பல் டிசைன் கூட இருக்குது சார். தமிழ் ஓம் இருக்குது சார்.
இப்படி எல்லாமே சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி பாருங்கள், I love brother இருக்குது, I love sister இருக்கும், அதில் பேர் இருக்கும், I love family, அந்த மாதிரி வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
ஓ, I love you bro, I love bro, I love sister, Royal Enfield, இப்படி எல்லாமே இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 20 ரூபாயிலேருந்து 45 ரூபா வரைக்கும் இருக்குது.
ஆமாம்
ஆனால் அவ்வளோ சூப்பர் கலெக்ஷன் இருக்குது பாருங்கள்.
சார், சுவாமிலாம் இருக்குது.
நான் பார்த்ததுலே
இந்த மாதிரி பாருங்கள், வேல் இருக்குது, தமிழ் ஓம் இருக்குது சார்.
ஓ, இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது.
சார் இது பாருங்கள், டபுள் வேல் இருக்குது சார்.
ஓ, வேல் இருக்குது, சூப்பராக இருக்குது
ஆமாம் சார், இது பாருங்கள், வேல் இருக்குது, தமிழ் ஓம் இருக்குது மேலே சார்.
பாருங்கள். இதெல்லாம் பீஸ் வந்து 20 ரூபா இருக்குமா சார்?
இல்லை தனியாக தனியாக ரேட்டு 20 ரூபா, 25 ரூபா, 30 ரூபா, 35 ரூபா.
ஓ, அதான் டிஃப்ரெண்ட்டு சைஸுக்கு ஏற்ற மாதிரி. Okay okay okay
ஆமாம், single கம்மி ரேட்டு, டபுள் இருக்குது, ட்ரிபிள் இருக்குது, அந்த மாதிரி சார்.
okay okay. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பஜாஜ் இந்த கம்பெனி நேம்ஸ்.
அந்த வண்டி பேர்லாம் இருக்குது, அதில் கூட மாடல் நிறையா இருக்குது.
ஆமாம் ஆமாம், கம்பெனி நேம் போட்டு இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி டபுள் ரப்பரில் கூட இருக்குது சார்.
ஓ ஓகே ஓகே.
டபுள் ரப்பர் பாருங்கள், கப்பல் ரப்பர் இந்த மாதிரி சார்.
நான் பார்த்ததுலேயே பார்த்தீங்கன்னா இந்த கடை தான் ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்பு.
அதில் மாடல் வெரைட்டி நிறையா இருக்குது சார்.
ரொம்ப அதிகமான வெரைட்டிஸ்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோன் டிஸ்பிளே கலர் இதில் இருக்குது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
இதை பாருங்கள், எல்லாம் டிஸ்பிளே போட்டிருக்கு, எல்லாம் டிஸ்பிளே போட்டிருக்கு ஆல் ஐட்டம் சார்.
ஏழுமலையான், திருப்பதி ஏழுமலையான் இருக்குது, I love you இருக்குது. அதேமாதிரி செம்ம ஓ, ஹாலிவுட்டு ஸ்டார்ஸு படம் போட்டுலாம் செம்மையாக இருக்குது.
வேறு இந்த மாதிரி ஐட்டம் பாருங்கள், இதெல்லாம் இருக்குது. இதில் ஆமாம், அதில் ரோலிங் கூட இருக்குது, சுற்றுற மாதிரி கூட இருக்குது. நான் காட்டுற டிசைன் அதில்.
ஓ ஓகே, எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் பாருங்கள் அப்படியே டிஸ்பிளேல.
இதை பாருங்கள், ஜோக்கர்லாம் இருக்குது சார்.
ஓ, எல்லாமே பக்காவாக இருக்குது.
ஆமாம், இதை பாருங்கள் சார், இந்த மாதிரி ஐட்டம் கோல்டன் சில்வர் இருக்குது சார்.
கோல்டு கலர்லேயும் இருக்குது, சில்வர்லேயும் இருக்குது, கிட்டாரும் இருக்குது பாருங்கள். எல்லாமே இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி பாருங்கள், ரோலிங் ஐட்டம்லாம் இருக்குது.
ஓ, ரோலிங்களா?
கேப்டன் அமெரிக்கா, இந்த மாதிரி கிறிஸ்டலில் இருக்குது, அது இந்த மாதிரி மாடல் இருக்குது, ஜோக்கரில், அதெல்லாம் ரோலிங் ஐட்டம் சுற்றுற மாதிரி சார்.
ஓகே ஓகே. கிறிஸ்டலில். ஓகே. ஓ, ஜோக்கரு. ஓ, சுற்றுற மாதிரி இருக்குது சார்.
ஆமாம் சார், ஏவெஞ்சர்லாம் வேறு வேறு மாடல் இருக்குது சார்.
அவெஞ்சர்ஸு, ஓகே, ஸ்பைடர்மேனு, ஓ எல்லாமே இருக்குது பாருங்கள்.
ஸ்பைடர்மேன், நருட்டோலாம், நருட்டோ மாடல் கூட இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், விராட் கோலி இருக்குது, டோனி இருக்குது, அதில் வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
சூப்பர் விராட் கோலி, அதேமாதிரி சூப்பர் ஹீரோ படம் எல்லாமே இருக்குது.
ஆமாம் சார், இந்த ஸ்பைடர்மேன்லாம் மாடல் இருக்குது சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் இருக்கும்?
அது 48லேருந்து.
48 ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆமாம் சார், ரோலிங் இல்லாமல் 45 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட் வரும்.
செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். Okay okay okay
60 ரூபா, 50 ரூபா லாஸ்ட்டு. மாடல் நிறையா இருக்குது அதில் Sir.
okay okay. Super sir, super sir.
Sir இதில் ரப்பரில் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது, யூனிகார்ன்லாம் இருக்குது சார்.
ஓ, ரப்பரில். ஓகே
டபுள் பட்டியில் வேறு வேறு மாடல் இருக்குது சார். பாருங்கள், எல்லாம் வேறு வேறு டிசைன்.
ஓகே ஓகே. இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
அது 55 ரூபாலேருந்து 60 ரூபா, 65 ரூபா, அந்த மாதிரி
ஓ ஓ, 55 ரூபாயிலேருந்து வருது பாருங்கள். எல்லாமே ரப்பரில் வெவ்வேறு கலர்ஸு, வெவ்வேறு டிசைன்ஸில் மாடலில் இருக்குது.
வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
எவ்வளோ எவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க.
இந்த மாதிரி இதை பாருங்கள், டேடிலாம் இருக்குது சார்.
எல்லா கலெக்ஷனும் இருக்குது பாருங்கள். நீங்கள் முடிஞ்சால் ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். குடோனில் அவ்வளோ வெரைட்டிஸான டிசைன்ஸ்லாம் இருக்குது. அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் தராங்க.
என்ன மக்களே, நீங்கள் வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். அப்படி நீங்கள் முழுசாக வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், ஒரு ஐடியா கிடச்சிருந்துருக்கும். ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஷாப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னு நம்ம சொல்லுவோம். ஸ்க்ரீனில் நாங்கள் நம்பர் கொடுத்துருக்குறோம். நீங்கள் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஆன்லைனில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கேட்லாக் இருக்குது, எல்லாமே நீங்கள் எல்லா டவுட்டையும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். நான் இது போல் வீடியோக்கள் வருவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ ஹோல்சேல் ப்ரைஸில் கம்மி ப்ரைஸில் கீ செயின் வேறு எங்கேயுமே தரமாட்டாங்க. இந்த ஷாப்பு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லுவோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.